ஹாய் நண்பர்களே, வணக்கம். நான் உங்கள் GK electrical Gopi. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இன்னைக்கு இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, நம்ம வந்து ஒரு மூணு லிட்டர் ஹீட்டருக்குள்ளே என்ன இருக்குது அப்படின்னு தான் வந்து இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதே மாதிரி அந்த கனெக்ஷன் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தான் நான் வந்து முதல்ல பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இப்போ வந்து அந்த கனெக்ஷன் எப்படி போகுது, எப்படி வருது அப்படின்னு தான் நம்ம வந்து டீட்டெயிலாக பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து மூணு லிட்டர் ஹீட்டருடைய டேங்க்கு. இப்போ இது வந்து மூணு லிட்டர் கெப்பாசிட்டியுடைய டேங்க் தான். இது வந்து எஸ்எஸ் டேங்க் கொடுத்துருக்காங்க. இதுக்கு மேலே வந்து ஒரு பஞ்ச் இருக்கும். அந்த பஞ்சு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பஞ்சு கொடுத்துருக்காங்க. இது எதுக்கு அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா ஹீட் வந்து தாங்குறக்கோசரம், ஹீட் வந்து வெளியே போகாமல் இருக்கிறக்கோசரம் தான் அந்த பஞ்சு கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கன்னா காலையில் இந்த ஹீட்டர் போட்டு விட்டீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா சாயந்தரம் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஹீட் வந்து அப்சர்வ் பண்ணி அப்படியே வச்சிருக்கும். ஏன்னா எஸ்எஸ் டேங்க், வெறும் எஸ்எஸ் டேங்க் வந்து அதை வந்து பண்ணாது, அந்த ஹீட்டை வந்து நிக் தங்க வைக்காது. இப்போ வந்து அந்த பஞ்சு இருக்கிறதுனால தான் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு ஹீட் வந்து வெளியே போகாமல் உள்ளேயே அப்படியே இருக்குது. பார்த்தீங்கன்னா காலையில் நீங்கள் இப்போ ஆறு மணிக்கு போட்டு விட்றீங்க, ஹீட்டர் போட்டு விட்டு மறுபடியும் வந்து சாயந்தரம் தண்ணிக்குனா ஹீட் வரும் எல்லா ஹீட்டர்லையுமே பெரும்பாலும். ஏன்னு கேட்டிங்கன்னா அந்த பஞ்சு இருக்கிறனால தான். சரி, ஓகே. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கனெக்ஷன் பார்க்கலாம். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இது த்ரீ பின் டாப்பு. இது த்ரீ பின் டாப், இது எர்த்து, இது வந்து ஃபேஸு, இது வந்து நியூட்ரல். லைன் கொடுத்துருக்கதா வந்து ஃபேஸ். சரி, ஓகே. இப்போ வந்து நம்மளுக்கு வந்து நம்ம இந்த ஒயர் வந்து இன்புட் ஆகி உள்ளே வந்துருச்சு, இந்த நேர் வருது. ஓகேங்களா? இப்போ இதிலிருந்து ஃபேஸு ஃபஸ்ட்டு ஃபேஸை மட்டும் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஃபேஸ் வந்து எங்கே போகுது அப்படின்னா ஃபேஸ் வந்து நேராக வந்து இங்கே வந்து ஒரு ட்ரிப்பிங் சுவிட்ச் இருக்குது. இது வந்து ஓவர்லோடு, அதாவது உங்களுக்கு வந்து ஆர்ம்ஸ் ரேட்டிங் அதிகமாக எடுக்குது, இல்லை பாடி ஆச்சு அப்படின்னா இது என்ன ஆகுனா ட்ரிப் ஆயிரும். அந்த அதுக்கு தான் வந்து இது கொடுத்துருக்காங்க. இது வந்து சேஃப்டிக்கோசரம் தான் வந்து இந்த ட்ரிப்பிங் சுவிட்ச் கொடுத்துருக்காங்க. உள்ள பார்த்தீங்கன்னா இந்த ட்ரிப்பு வந்து சுவிட்ச் ஒயிட் கலர் தெரியுது இல்லைங்களா? இதான் இந்த நேர் இருக்குது, இந்த நேர் ஒயிட் கலர் சுவிட்ச் இருக்குது. இதுதான் வந்து உங்களுக்கு வந்து ட்ரிப்பிங் சுவிட்ச். இதில் ஃபஸ்ட்டு வந்து ஃபேஸ் வந்து அங்கேருந்து வந்து இந்த ட்ரிப்பிங் சுவிட்சுக்கு வந்துட்டு இந்த ட்ரிப்பிங் சுவிட்சிலிருந்து நம்மளுக்கு அவுட்புட் ஆகுது. ஓகேங்களா? ஓகே, இந்த ட்ரிப்பிங் சுவிட்சிலேருந்து வெளியே வருது. இதிலிருந்து வந்து மறுபடியும் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து கட் ஆஃப் ரிலே. இது எது கட் ஆஃப் ரிலே இது வச்சிருக்காங்க அப்படின்னா இந்த கட் ஆஃப் ரிலே வந்து நம்மளுக்கு சூடாகுது, தண்ணி வந்து ரொம்ப கொதிக்க கொதிக்க ஆயிடுச்சு அப்படின்னா வந்து இது வந்து என்ன ஆகும்னா நம்மளுக்கு உள்ள வர லைனை வந்து கட் பண்ணி விட்டுரும். ஹீட் ஆகாமல் இருக்கிறக்கோசரம் வந்து கட் பண்ணி விட்டுரும். அதுக்கு தான் வந்து இந்த ரிலே இதுக்கு வந்துருதுங்களா. அப்புறம் இதுலேருந்து எங்கே போகுதுன்னு பார்ப்போம். இப்போ இதுலேருந்து வந்து நம்மளுக்கு கலர் மாறிடுச்சு. இப்போ அதெல்லாம் வந்து ரெட் கலர் ஒயர் வந்துருந்தது. இப்போ வந்து வந்து அப்படியே ப்ளூ கலர் ஒயர் வந்து டேரெக்டாக வந்து எங்கன்னா ஃப்ளம்மண்டுனுடைய ஒரு டெர்மினலுக்கு போகுது. இப்போ இதுதான் வந்து காயில், உள்ளே இருக்கிறத வந்து ஃப்ளம்மண்டு காயிலும்பாங்க, ஃப்ளம்மண்டுன்னு சொல்லுவாங்க. அதனுடைய ஒரு டெர்மினலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து உள்ளே போயிடுச்சு. இப்போ வந்து இதில் வந்து இன்னொரு ஒயர் கொடுத்துருக்காங்க, லைட்டிங் ஒயர். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஃபேஸ் வந்து போகுது. அதாவது இங்கே வருது பார்த்தீங்களா இது. இப்போ இதுக்கு வந்து ஃபேஸ் வந்து நம்மளுக்கு இது மூலமாக கட் ஆகும்பொழுது உங்களுக்கு இது வந்து என்ன கலர் லைட் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா எல்இடி லைட் ஒன்று கொடுத்துருப்பாங்க, இல்லை நார்மல் லைட் ஒன்று கொடுத்துருப்பாங்க. இந்த லைட் வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் ஆயிரும். இது க்ரீன் கலர் லைட்டு. இதில் வந்து ஃபேஸ் கட் ஆகும்போது இதுக்கு வர ஃபேஸ் வந்து இந்த வழியாக வந்து இந்த ஒயரில் வந்து கனெக்ட் ஆயிருக்கும். இது வந்து கட் ஆயிரும், அதனால கட் ஆயிரும். அது அது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு க்ரீன் கலர் லைட் தான் ஆஃப் ஆகும். அதுக்கு அடுத்தது வந்து நியூட்ரல் பார்ப்போம். நியூட்ரல் எங்கே போய் எப்படி வருதுன்ட்டு. இப்போ வந்து நியூட்ரல் ஒயர் வந்து நம்மளுக்கு வந்து பிளாக் கலர் ஒயர், இந்த ஒயர் தான் பிளாக் கலர் நியூட்ரல் ஒயர். ஓகேங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா டேரெக்டாக வந்து இங்கே காயிலுக்கே வந்துடும். ஓகேங்களா? இங்கே வந்துடும் காயிலுக்கு.
இது வந்து காயிலிருந்து வந்து பார்த்தீங்கன்னா எங்கெங்கே போகுதுன்னா அந்த எல்இடி லைட் ரெண்டு இருந்துச்சுலங்க, அதாவது red colour green colour light இருக்கும். ரெட் கலர் வந்து லைன் வரதுக்கோசரம் கொடுத்துருக்கோம். இப்போ ரெட் கலருக்கு வந்து நியூட்ரல் வந்து டேரெக்டாக வந்து நம்மளுக்கு கொடுத்துட்டோம். இதை வந்து பார்த்தீங்கன்னா இங்கே போயிடுச்சு, ரெட் கலர் போயிடுச்சுங்களா. அடுத்தது இன்னொரு பிளாக் கலர் ஒயருக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இந்த எல்இடி பல்புக்கு போயிடுச்சு. அப்புறம் அதுவாக பார்த்தீங்கன்னா இந்த ரெட் கலர் ஒயருக்கு வந்து ஃபேஸ் எப்படி வருது அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா அது டேரெக்டாக தான் வரும். இப்போ வந்து ஃபேஸ் லைன் வந்து இங்கே உள்ள இருக்குதுங்களா, இதுலேருந்து வந்து நம்மளுக்கு இந்த ட்ரிப் சுவிட்சுக்கு வந்து ட்ரிப் சுவிட்சிலேருந்து அவுட்புட் ஆகலைங்க, இதில் தான் கொடுத்துருப்பாங்க. இதை பார்த்தீங்களா தெரியுதா? இதுதான் வந்து எல்இடி லைட்டுக்கு போகிற ஃபேஸ் லைனு. இது வந்து ட்ரிப் ட்ரிப் சுவிட்சுக்கு அடுத்தது இருக்கும். ஏன்னா இது வந்து ஓவர்லோட் அதிகமாகும் போது இது என்ன ட்ரிப் ஆயிரும். ட்ரிப் ஆகும்பொழுது நம்மளுக்கு இந்த எல்இடி ரெட் கலர் லைட்டுமே எரியாது. அதுக்கு தான் இது. இப்போ வந்து நீங்கள் வந்து ஹீட்டர் வந்து ஒர்க் ஆகலை அப்படிங்கும்போது பார்த்தீங்கன்னா லைனே உள்ளே வரல அப்படின்னா இந்த ட்ரிப் சுவிட்சை வந்து நம்ம ஆன் பண்ணும் பொழுது ஓகேங்களா, ஒரு டைம் இப்படி அமுத்தி விட்டோம்னாவே ஆன் ஆகிக்கும். ஏதாச்சும் அதாவது உங்களுக்கு ஓவர் வோல்டேஜ் அதிகமாக வருது, இல்லை மற்றபடி உங்களுக்கு ஹீட்டரில் ஏதாச்சும் ஃபால்ட் அப்படின்னா அந்த ட்ரிப் ட்ரிப் சுவிட்ச் நிற்காது, ட்ரிப் ஆகிட்டே தான் இருக்கும். ஓகேங்களா? சரி, ஓகே ஓகே நண்பர்களே, அப்போ வந்து இந்த வீடியோவில் வந்து நம்ம ஹீட்டருடைய கனெக்ஷன் பார்த்தோம். அடுத்த வீடியோவில் இதுக்கு அடுத்த வீடியோ போடுறதுல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள என்ன இருக்குது அப்படிங்கிறது வந்து உங்களுக்கு வந்து நான் கழட்டி ஓப்பன் பண்ணி காமிக்கிறேன். ஓகே நண்பர்களே, நன்றி, வணக்கம். நம்ம சேனல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்க. ஓகே.